ஹேய் பிச்சைக்காரா, இங்க பாத்தியா, நம்ம வீட்டுக்கு காவலுக்கு நாய் வாங்கி போட்டிருக்கேன். நாய் சொல்லக்கூடாது, அது பேரு டாமி.
Okay elephant madam.
டாமிக்கு மூணு வேளை சாப்பாடு வைக்கணும், பிஸ்கட் வாங்கி போடணும், எல்லாமே செய்யணும். எல்லாமே நான் உனக்கு கொடுக்கிற 10 ரூபாயில.
அப்ப நான் என்ன செய்யறது?
நம்ம வீட்டுல முந்தின நாள் மிந்தின சாப்பாடை நான் உனக்கு போட்டுருவேன். நீ என்ன பண்ணணும், உனக்கு தினமும் கொடுக்கிற 10 ரூபாயில அதுக்கு பிஸ்கோத்து, சாப்பாடு, கறி, மீன் எல்லாமே வாங்கி போடணும்.
10 ரூபாயில எதுவுமே கிடைக்காது எலிஃபண்ட் மேடம்.
சரி சரி சரி, உன்னோட 10 ரூபாயில அதுக்கு பிஸ்கட் வாங்கி போட்டுரு. மித்தபடி டாமிக்கு வேண்டிய கறிகள், மீன்கள் எல்லாமே நான் தாரேன். சரி, பேசி பேசி எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிட்டு நான் ரெஸ்ட் எடுக்க போறேன். பாய்.
எலிஃபண்ட் மேடம், எனக்கு பசிக்குது.
நேத்து தானே சாப்பிட்ட, அதுக்குள்ள உனக்கு பசிக்குதா? என்ன இது, வயிறா இல்ல பெட்டியா?
காலையில இருந்து வேலை வேலையா குடுக்கீங்க, கடைக்கு போக வைக்கிறீங்க, அப்புறம் வீடெல்லாம் துடைக்க விட்டீங்க. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, சாப்பாடு வேணும்.
சரி இரு, பிரிட்ஜ்ல 4 நாளுக்கு முன்னாடி வச்ச புளிச்ச கஞ்சியும் குழம்பும் இருக்கு. அதை குளிர குளிர சாப்பிடு, வயிறு குளிர்ந்து நல்லா இருக்கும்.
ஆ சரி.
நான் இப்ப தூங்க போறேன், என்ன தொந்தரவு செய்யவே கூடாது. பாய்.
ஆ சரி.
இங்கிலீஷ்ல பேசு, கணக்கு பாடம் சொல்லுவியா? உன் இங்கிலீஷ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சொல்லு.
1 + 1 5, 2 + 2 8, 3 + 3 12.
ஆ சூப்பர், இப்படிதான் நல்ல இங்கிலீஷ் கணக்கோடி வாழணும்.
பசிக்குது, சாப்பாடே கொடுக்க மாட்டேக்கு எலிஃபண்ட் மேடம். காவல்லாம் நிற்க முடியாது, நம்ம போவோம். அம்மா தாயே, இல்ல இல்ல மம்மி டாடி, பிச்சை போடுங்கள்.
நல்ல பெரிய வீடா வாங்கிட்டா போலயே. வீடே எப்படி பார்த்தா 60 லட்சத்துக்கிட்ட ஆயிருக்குமே. ஐயா ஐயா.
1 + 1 10, 2 + 2 20, 3 + 3 30.
இங்கிலீஷ்கார மாதிரிலாம் இருக்கு. ஹலோ.
சொல்லுங்க மேடம், டெல் மீ.
பெரிய ஆபீசரா இருக்கும் போலயே. ஆ சார், இது பானுமதி வீடா?
ஆமா ஆமா, எலிஃபண்ட் மேடம் வீடு தான்.
அவங்கள கொஞ்சம் பார்க்கணுமே. நீங்க யாரு?
நான் ஒரு பிச்சைக்காரனா இருந்தேன். இப்போ அவங்க வீட்டுக்கு என்ன வந்து வேலை செய்ய வாட்ச்மேனா கூட்டு வந்திருக்காங்க.
பிச்சைக்காரன் நல்ல இங்கிலீஷ் பேசுதான். ஆ சரி சரி, நான் அவளுக்கு சொந்தக்காரி தான், நான் அவளை பார்க்க போறேன்.
நீங்க எங்கேயும் போங்க, நான் பிச்சை எடுக்க போறேன்.
என்னன்னு புரிய மாட்டேக்கு. இதுவும் அவளே மாதிரி மெண்டல் தான் போலுக்கு.
நமக்குன்னு சொந்தமா வாங்கின வீட்டுல மல்லாக்க படுத்துட்டு சந்தோஷமா இருக்கலாம் தெரியுமா? யாருக்கிட்டையும் நிக்க கூடாது. ஏன் வீடு, என்ன உரிமை? பூசணிக்காவ பார்த்தாலே என் பெருசன் தான் ஞாபகத்து வரான். பெருசன் கிடையாது, அவன் வந்து இப்ப என்னுடைய பெருசன் கிடையாது. இப்ப நான் சிங்கிள். இது பார்த்தாலே அவன் ஞாபகம் தான் வருது. அவன் மண்டையில அடிச்சு அடிச்சு விளாண்டமே.
பானுமதி, ஏ பானுமதி.
ஐயா, குடுமி உதவி வேற வந்துட்டால. உள்ள யார் உள்ள விட்டது? இந்த பிச்சைக்கார பையன் என்ன செய்தான்?
ஆ வா குடிமி, வா வா.
என்னடி மைனி மைனி இப்ப வா குடிமின் மரியாதை இல்லாம பேசுற?
மைனியாவது பைனியாவது, இப்பதான் உன் தம்பி எனக்கு யாருன்னே தெரியாத மாதிரி ஆயிட்டான். அப்புறம் எப்படி உறவதான் துட்டியில துட்டு கொடுத்து, அப்புறம் நீ எப்படி மைனியாவ?
சரி, நீ என்னமோ பேசிட்டு போ. சரி, என்னாச்சு? பங்கு பிரிக்கல? 1 கோடி ரூபாய் தாரேன்னா நீ இவ்வளவு பெரிய பங்களா வாங்கிக்கிட்ட, ஏன் துட்டையும் சேர்த்து வாங்கிட்டியா?
அம்மா துட்டு துட்டுன்னு சாவுதாம்மா. எங்கன உள்ள அவ்வளோ சை?
எடி, நாக்கு சுத்தமா இருக்கணும் பத்துக்க. என்ன பேசுற நீ?
எப்பே, நாக்கு சுத்தமா இருக்கணுமா? அப்ப நாக்கு இரும்பு கம்பியை போட்டு பழிக்க தான் செய்யணும் பத்துக்க.
இங்க இரு பானுமதி, விளாடாத. மரியாதையா 1 கோடி எடுத்துட்டு வந்துரு. சூட் கேஸ் பூரா எடுத்துட்டு போனல, என் பணத்தை கொண்டா.
ஆமா, இவளுக்கு வாசியில குடுக்காவோ வாடிரு. வா, தம்பியோட வேண்டான்னு சொன்னதுக்கு எனக்கு கொடுத்த அது பேர் என்னது? ஜீவா அம்சம்.
ஜீவா ஜீவானந்தாலும் எனக்கு தெரியாது. ரூபாய் எடுத்துட்டு வந்து விளாடாத.
குடுமி, நானே பெரிய கேடி, நீ என்கிட்ட ரூபா எதிர்பார்க்கியோ? 10 பைசா நீ வாங்கிட முடியாது. நீ வீட்டுக்குள்ளே நிற்காம பாரு பிச்சைக்காரன், அவனுக்கு நான் 3 நாளுக்கு முன்னாடி வச்ச கஞ்சியை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓடிரு ஓடிரு ஓடிரு.
உன் புத்திய காட்டிட்டலா, சில்லற புத்திய.
சில்லறையா? நம்ம கிட்ட கட்டுக்கிட்ட நோட்டு இருக்கு, சில்லறையாம்ல. காய வைட்டி காய உடைச்சிடாத.
எத்தனை வாட்டி என் தம்பி அப்படி அடிச்சிருப்ப, இப்போ உனக்கு இதே அடிதான். என்னாச்சு, அடிச்சடியில செத்துட்டாளா? ஏய் ஏய், ஒன்னியத்தான், எந்திரி. மூச்செல்லாம் இருக்கதான் செய்யுது, சாவலை. பணத்தை எங்க வச்சிருக்கான்னு போய் எடுத்துட்டு வருவோம் அவன் முழிக்கிறதுக்குள்ள. வீட்டில் போய் எவ்வளோ இருக்குன்னு எண்ணி பார்க்கணும். ஆமா.
Aunty, aunty.
ஆண்டியா? முழிச்சிட்டியா நீ? பணத்தை நான் எடுத்துட்டு போறேன்.
ஆண்டி பசிக்கு, சாப்பிட ஏதாட்டு தாங்க ஆண்டி.
அட மெண்டல் ஆயிட்டா, சந்தோஷமா இருக்கு. ஏட்டி நீ ஓ யாரும், உன் பேர் என்ன?
தெரியல ஆண்டி. ஆண்டி பசிக்கு சோறு தாங்க ஆண்டி. ஆண்டி.
சோறா? வீட்டுக்குள்ள இருக்க எடுத்து தின்னுக்கோ. நான் உனக்கு யாருன்னே தெரியாது. போயிட்டாரே. சனியை ஒளிஞ்சுது, துட்டையும் மறந்துடும். இனி எல்லாம் எனக்கு தான்.
அம்மா இங்கே வா வா. ஆசமுத்தன் தாத்தா இலை சோறு போடு.
ஆ, இலையில சோறு போட்டு போய் பிச்சை எடுப்போ.
ஈய தூரம் வாட்டு. அம்மா அம்மா எங்க இருக்கீங்கம்மா? அம்மா ஒண்ணுக்கு போகணும், சட்டில போயிருவேன். அம்மா ஒண்ணுக்கு போகணும், கழட்டி விடு. எங்க அம்மையை காணும். அம்மா.
என்ன இந்த பிள்ளைகளுவோ வீட்டுக்குள்ள விளக்கேத்தி வச்சு உட்காந்துருக்குவோ, மெண்டலுவோ.
வெளியே மழை பெய்யுதுல, அதனாலதான் உள்ள விளக்கேத்தி வச்சிருக்காளுவோ.
பாத்துமா, வீட்டுக்குன்னு லோன் கூட கெட்டி முடிக்கல, அதுக்குள்ளே வீட்டை எதுவும் எரிச்சு போடாதியோ.
வாயை கழுவுங்க. செவ்வாய்க்கிழமை என்ன வார்த்தை பேசுறாரு இவரு?
சரி, எதுக்கு வீட்டில் இருக்கிற அம்புட்டு பாத்திரத்தையும் பிறக்கி கொண்டு வச்சிருக்க?
இளிச்சக்க மொழுக்கு இன்னைக்கு நிச்சயதார்த்தம் நடந்ததுல, அங்க மிஞ்சி போன சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டாவோ, அதான் வாளியில வச்சு தூக்கிட்டு வந்துட்டேன்.
நல்லபடியா நடந்ததா?
சூப்பரா இருந்தது. போடு போடுன்னு போட்டாவோ. இந்த பிள்ளைகளோ பரீட்சை நடக்கிறதுனால தான் வர முடியாம போயிட்டு.
அதான் இளிச்சக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்து விட்டாவோ.
இளிச்சக்காலோடைய நல்ல மனசுக்கு தான் அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அதே போல தான் அந்த பிள்ளைக்கும்.
ஆமா, அந்த பிள்ளையும் சின்ன வயசுல இருந்து ஒரே கஷ்டம் தான் பட்டுட்டு இருந்தது. இப்ப அந்த பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்க போகுது. ஆனா அந்த பிள்ளை உமா மூஞ்சி மாதிரியே இருக்கு. ஒரு ஒரு வார்த்தை கூட சிரிக்கவே இல்லை. அந்த பையன் பாவம் மோரே தான் பார்த்துக்கிட்டே இருந்தான்.
அது ஏன் அந்த பிள்ளை அப்படி கிடக்கா?
அது எப்பவுமே யார்கிட்டயுமே அவ்வளோ பேசாதுல்ல, அது ரொம்ப வெக்கப்படுற பிள்ளை பத்தியெல்லாம் அப்படிதான் இருக்கும். அது போக இந்த சிவ பையன் வேற அங்கங்க நின்று ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்துட்டு கிடக்கான். அதுவே அந்த பிள்ளைக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கும்ல.
ஆமாம், அவங்க அம்மா தான் ஒத்துக்க மாட்டேன்ட்டாவள காமாட்சி முதேவி.
ஆமா, அவங்க அம்மா ஒத்துக்கல. பஞ்சாயத்து தலைவரே நல்லாம தலைகளை நின்று பார்த்தாரு, முடியலன்னு தானே இந்த மாப்பிள்ளைய பேசி முடிச்சாவோ. இப்ப வந்து நின்றுக்கிட்டு அங்க ஒளிஞ்சு நின்னாலும் அங்க ஒளிஞ்சு நின்னாலும் தான் என்ன செய்ய முடியும்?
ஆமாம், இந்த காதல் கிதல்னு மாட்டிடக்கூடாதும்மா பிள்ளைகளுவோ, இல்லைன்னா மனசெல்லாம் உடஞ்சி போயிடும்.
ஆமாங்க, ரெண்டு பேரும் ஒழுங்கா இருக்கணும். படிச்சோமா முடிச்சோமா அப்புறம் வீட்டுல இருக்கணும். ஒரு நல்ல வேலையில சேர்த்து விடுவேன், வேலை பார்க்கணும். அப்புறம் அப்பா அம்மாக்கு பார்க்குற மாப்பிள்ளைய காட்டி கல்யாணம் பண்ணிட்டு போயிடணும். நடுவில் ஏதாவது விளையாட்டு விளையாண்டீங்கன்னா ரெண்டு பேரும் காதையும் அறுத்து விட்டுருவேன். இது என்ன மெண்டல் மாதிரி திடீர்னு நம்ம கிட்ட வந்து இப்படி பேசுது? என்னம்மா அந்த பிள்ளை எவ்வளவு நல்ல பிள்ளை தெரியுமா? முனிசு காதல் கீதல்ல மாட்டிக்கிட்டு மனசு நொந்து அலையுது. ஆமா, ஒழுங்கா இருந்துடணும் சொல்லிவிட்டேன்.
ஏச்சி சின்ன பிள்ளைகள்ட்ட என்னத்தை பேசிட்டு கிடக்க?
சின்ன பிள்ளைகளா ஒருத்தி 12, ஒருத்தி காலேஜ். இவ்வளோ சின்ன பிள்ளைகளோ, இவ சின்ன சின்ன பள்ளிக்கூடத்து பிள்ளைகளே என்னெல்லாம் பேசுவோம் தெரியுமா? நம்ம தான் அந்த காலத்துல குச்சியை முழுங்கிக்கிட்டு அழுதுகிட்டோம், ஒரு ரூபா கையில முழுங்கிட்டு கிடந்தோம். இப்போ உள்ள பிள்ளைகளெல்லாம் அப்படி கிடையாது, எல்லாம் சொல்லி வச்சிடணும் முதலே.
நீ அவங்க வீட்டை பார்த்துட்டு வந்து நம்ம பிள்ளைகள சத்தம் போட்டு கிடக்காத. போ, சாப்பாடை போய் சூடு பண்ணு, ராத்திரிக்கு தும்மோ.
ஆமா, இப்பதான் அங்க போயிட்டு வந்து செத்த குறுக்கு வலிக்கேன்னு உட்கார்ந்தேன். அதுக்குள்ள இவருக்கு சூடு பண்ணணுமா. இந்த போறேன்.
அப்படியே காப்பி கொண்டா.
இங்க காபி குடிப்பாரு. அப்படியே இங்க இருந்து நேரா உமா கடையில போய் டீயை குடிப்பாரு. இப்படியே குடிச்சு குடிச்சு வீங்கிட்டு போறாரு.
சரி அம்மா, நீ போய் சூடு பண்ணு போ.
ஒழுங்கா இருக்கணும் டீ, ரெண்டு பேருக்கும் தான்.
எப்போ ஆமா, லூஸ் மாதிரி பேசாத.
ஏதாவது தப்புக்குப்பா கேள்விப்பட்டேன்னு வச்சுக்கிடுங்களேன், நீங்க புது அம்மாவை பார்க்க வேண்டியது இருக்கும். ஆமா,
ஏன்டி எனக்கு எதுவும் கல்யாணம் பண்ணி வைக்க போறியா?
நினப்பு பாருங்க, நினப்பு. புது அம்மானா அப்படி கிடையாது. என்னுடைய இன்னொரு ரூபத்தை பாப்பாளுவோ. இப்ப இவரு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா கிழட்டு பயலுக்கு?
என்ன அதுக்குள்ள கிழட்டு பையன்ட்ட? என் பிள்ளைகளுவோ சின்ன பிள்ளைகளுவோ தானே.
நீர் எதுக்கு ஒரு தினசா நின்று குதிச்சுட்டு அடைக்கிறே? புது அம்மானே இவருக்கு குதுக்குளமா இருக்குன்னா கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். இன்னொன்னு கல்யாணம் மீசை நறுக்கி விட்டுருவேன்.
அப்பாவுக்கு கொண்டாட்டத்தை பாரு.
சும்மா உட்காந்துட்டு இருக்காதியோ. வாங்கட்டி, ஒருத்தையோ ஒரு பாத்திரத்துக்கிட்டு பின்னாடி வாங்க.